இவர் வீட்டுல விழான்னா இவர் பூஜை செய்யணும், அப்படியும் இல்லை. பிரதமரை பூஜை செய்ய விட்டு இவங்க ரெண்டு பேரும் கூட இருந்து பாட்டு பாடுகிறார்கள். இதெல்லாம் அப்பட்டமான முறைகேடு. இதற்கு முன்னால் எப்பொழுதும் இது போல நடந்ததாக எனக்கு தெரியவில்லை. இந்த காவியையும் இந்து இந்திய மரபையும் சேர்த்து அரசமைப்பு சட்டத்தோடு இணைத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அவர் பேசினார். அதனால அவர் ஏற்கனவே இந்த காரியத்தை செய்திருக்கிறார். இது இரண்டாவது முறையாக இதை செய்கிறார். ஒரு Hindutva இந்து பெரும்பான்மை அரசு என்பதை அடையாளமாக காட்டுகின்ற நடவடிக்கையில் Modi ஈடுபட்டு வருகிறார். இப்போ தன்னுடைய வீட்டுக்கு வந்து இவர் வந்து பூஜை செய்ய கூப்பிடுறாரு. அப்போ அந்த Modi யினுடைய அந்த நடவடிக்கையை தலைமை நீதிபதி தன்னுடைய இந்த நடவடிக்கை மூலமாக என்டார்ஸ் பண்றாரு. இவர் வந்து போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் அல்லது பதவி அதற்காக இதை செய்திருக்கிறாரா? கோகோயா இருக்கட்டும், அதுக்கு முன்னால சதாசிவமா இருக்கட்டும், அப்புறம் அருண் மிஸ்ராவாக இருக்கட்டும், அல்லது கன்வில்கராக இருக்கட்டும், எல்லாருக்கும் அந்த மாதிரி பதவிகள் வழங்கப்பட்டிருக்குது. அதுல இன்னும் முன்னெப்போதையும் விட இப்போ பெரிய அளவுக்கு அதிகமாயிருக்குது. சட்ட விரோதமான R S S, V H P போன்ற அமைப்புகளும் அதிகாரத்தில் இருக்கின்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேரக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து வந்துட்டோம். பதவியில் இருக்கிற நீதிபதிகளை இப்படி நடந்து கொள்கிறார்கள். அதனால இந்த அதிகாரங்கள் எல்லாம் செப்பரேஷன் ஆஃப் பவரே இல்லாமல் எல்லாம் ஒரு Hindutva அஜெண்டாக்குள்ள வருவதை இது காட்டுது. பாபரி மசூதி தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றத்திலிருந்து வந்ததுக்கு பிறகு இவங்க RSS வந்து என்ன யோசிக்குது யோசித்திருக்கிறது என்று சொன்னால், இனிமே வீதியில இறங்கி போராட வேண்டிய அவசியம் இல்லை, நீதித்துறையே நம்ம கையில தான் இருக்குது, அதனால அப்படியே செட்டில் பண்ணிக்கலாம் என்பது RSS கருத்தாக இருக்கிறது. இந்த நீதித்துறை அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றவில்லை, மாறாக அரசமைப்பு சட்டம் சீர்குலைக்கப்படுவதற்கு ஒரு வகையில் உதவியாக நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகள்ல நம்ம இதைத்தான் பார்த்துட்டு வர்றோம். நீதித்துறையை விமர்சிக்க கூடாது, நீதிபதிகளை விமர்சிக்க கூடாது என்ற தயக்கத்தின் பேரில் பேசாமல் இருப்பதுதான் மிகப்பெரிய ஆபத்து. அது யாராவனா இருக்கட்டும், அவர்களுடைய நடத்தை தவறு என்றால் அதை விமர்சிக்கின்ற உரிமை நமக்கு உண்டு. முன் எப்போதையும் காட்டிலும் விமர்சிக்க வேண்டிய தேவை இன்றைக்குத்தான் வந்து அதிகமாயிருக்குது. நான் செஞ்சது சரிதான் என்று chandrachud விளக்கம் சொல்லட்டுமே, அதை பார்ப்போம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் Haseef. இன்று நம்மோடு செயல்பாட்டாளர் Maruthaiyan இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி chandrachud அவர் வீட்டில் வந்து vinayagar chaturthi விழா நடைபெறுது. அதற்கு பிரதமர் நரேந்திர Modi அழைக்கப்பட்டு அவர் கலந்து கொள்கின்றார். இதுதான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கு. ஒரு நீதிபதி தன்னுடைய வீட்டில் நடத்தக்கூடிய ஒரு பிரைவேட் ஃபங்க்ஷன், அதுல பிரதமர் கலந்து கொள்வதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சிலர் கேள்விகள்லாம் முன்வைக்கிறாங்க. முதல்ல இந்த நிகழ்வு நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நீதிபதி அவருடைய தனிப்பட்ட நிகழ்வில் ஒருத்தர் அழைக்கிறாரு, அவர் ஒரு சாதாரண குடிமகன், அவருக்கு அந்த உரிமை இல்லையா என்றெல்லாம் பேசுவது அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தவறுக்கு முட்டு கொடுப்பது. இதை பற்றி கூர்மையான விமர்சனத்தை இந்திரா ஜெய்சிங் மூத்த வழக்கறிஞர் அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. இது செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸுக்கு வந்து எதிரானதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸுக்கு இது எப்படி எதிராக இருக்கும்? ஒரு vinayagar chaturthi விழாவுக்கு வீட்டுக்கு போயிருக்காரு, இது அவ்வளவு தூரம் பெருசுபடுத்தணுமா என்று இவர்கள் கூறுகிறார்கள். பிரச்சனையை எப்படி பார்ப்போம். வேற சிலர் இன்னொரு கோணத்துல கூட நியாயப்படுத்துறாங்க. இப்போ Modi வந்து நான் உங்க வீட்டுக்கு வரேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருப்பாரு, வராதேன்னு நான் சொல்ல முடியும், இப்படி எல்லாம் முட்டு கொடுக்குறாங்க. இப்போ இதுல மூணு சாத்தியங்கள் இருக்குது. ஒண்ணு, தலைமை நீதிபதி அவரை அழைத்திருக்க வேண்டும், அல்லது இவங்க சொல்றது போல Modi வந்து நான் உங்கள் வீட்டுக்கு வருகிறேன் என்று சொல்லியிருக்க வேண்டும். மூணாவது வாய்ப்பு முன்னறிவிப்பு இல்லாமல் வந்திருக்கணும். முன்னறிவிப்பு இல்லாமல் வந்திருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. முதல் ரெண்டு வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ இவர் வீட்டுக்கு ஒரு மத வழிபாடு இதுக்கு அதுக்கு வந்து பிரதமர் வந்து சரியா தவறா? மத வழிபாடு என்பது தலைமை நீதிபதியினுடைய தனிப்பட்ட உரிமை. அதை அவர் வந்து வெளியே டிஸ்பிளே பண்றதே முதல்ல தவறானது. ரெண்டாவது, Modi யை இந்த இதுல வந்து பங்கேற்க சொல்லி அழைப்பது அல்லது அவரே வரேன்னு சொன்னாலும் வாங்கன்னு சொல்றது, இது ரெண்டுமே வந்து ஒரு பாரிய தவறு. தவறு எந்த கோணத்தில் என்று சொன்னால், அவர்களே நீதிபதிகள் தங்களுக்கான எத்திக்ஸ் என்று அவர்கள் வகுத்திருக்கின்ற நடைமுறைகள் நைன்டீன் நைன்டி செவன்ல ஒன்று வகுத்திருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுல பெங்களூர் டிக்ளரேஷன் வகுத்திருக்கிறாங்க. இது ரெண்டுலையுமே ஒரு நீதிபதி தான் ஒரு தனக்குரிய விழுமியங்களை பின்பற்றுவது மட்டுமல்ல, பின்பற்றுவதாக தெரியும்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தெளிவா சொல்லப்பட்டிருக்குது. அப்படி ஒரு நீதிபதி எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி இவர் நடந்து கொள்ளவில்லை. மாறாக பிரதமரை உள்ள அழைத்தது மட்டுமல்ல, அதுல இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனை, பிரதமர் வந்து பூசாரி வேலை பார்க்கிறாரு. அது என்னத்துக்கு பூசாரிக்காக கூப்பிட்டாரு பிரதமர்? அவரு இவர் வீட்டுல விழான்னா இவர் பூஜை செய்யணும், அப்படியும் இல்லை. பிரதமரை பூஜை செய்ய விட்டு இவங்க ரெண்டு பேரும் கூட இருந்து பாட்டு பாடுகிறார்கள். இதெல்லாம் அப்பட்டமான முறைகேடு. இதற்கு முன்னால் எப்பொழுதும் இது போல நடந்ததாக எனக்கு தெரியவில்லை. இது வந்து ஒரு புதிய ஒரு தாழ்வான நிலையை உச்ச நீதிமன்றம் எட்டி இருக்கிறது என்பதுதான் இந்த இந்த சம்பவம் வந்து எடுத்துக்காட்டுது.
நீங்க ரெண்டு வாய்ப்பு சொன்னீங்க. ஒன்று வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி அவர்கள் பிரதமரை அழைத்திருக்க வேண்டும், இல்லாட்டினா பிரதமர் நானே வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். இந்த இரண்டுக்குமே ஏதோ ஒரு பின்னணி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இவ்வாறு பிரதமரை அழைப்பது அப்படின்றது விதிமுறைகளுக்கு மீறானது. இதெல்லாம் பேசு பொருளாகும், எல்லாரும் கேள்வி எழுப்பாங்க எழுப்புவாங்க அப்படின்றத தெரியாமல் அவர் அழைச்சிருக்கிறாரு அப்படின்னு யாரும் நம்ப மாட்டாங்க. நிச்சயமா அவர் தெரிஞ்சுதான் அழைச்சிருக்கிறாரு. அப்படி அவர் தெ தெரிந்து பிரதமரை அழைத்திருக்கிறார் அப்படின்னு வைத்துக் கொண்டோம் என்றால் அவருக்கு எந்த இடத்துல இருந்து ஒரு நிர்பந்தம் வந்திருக்கும்னு நீங்க கருதுறீங்க?
இல்ல, அவருக்கு நிர்பந்தம் வந்ததா நான் கருதல. அவர் ஏற்கனவே இந்த காரியத்தை செஞ்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜான்வரியில அவர் குஜராத்துக்கு ரெண்டு நாள் டூர் போறாரு. அங்க போயிட்டு சோமநாதர் ஆலயம், துவாரகாலாம் போறாரு. போய் போகும்போது அவர் போட்டிருந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. காவி குர்த்தா போட்டு போறாரு. போய் அங்க சாமி கும்பிட்டு அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்குறாரு. அது வந்து இந்த துவாரகா கோயிலின் மேலே பறக்கின்ற காவி கொடி, பூரி ஜெகநாதர் ஆலயத்துல பறக்கின்ற காவி கொடி, இதெல்லாம் நம்முடைய மரபில் இருக்கக்கூடிய சில நமக்கிடையிலான ஒற்றுமையை வந்து காட்டுகிறது அப்படின்னு அந்த அவருடைய ஸ்டேட்மெண்ட் தொடங்குது. அதை கொண்டு வந்து கான்ஸ்டிடியூஷனோட முடிச்சு போடுறாரு. இந்த காவிக்கும் கான்ஸ்டிடியூஷனுக்கும் என்ன தொடர்பு? இவ்வாறு முடிச்சு போ கோயிலுக்கு போனதை ஒரு பொது வெளியில டிஸ்பிளே பண்றது முதல் தவறு. ரெண்டாவது ரெண்டாவது தவறு இவருடைய ஸ்டேட்மெண்ட். இவருடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்குதுன்னா, முன்ன வர்மா வந்து தலைமை நீதிபதியாக இருந்த போது Hindutva என்பது ஒரு வாழ்க்கை முறை அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. கிட்டத்தட்ட அதை போல இந்த காவியையும் இந்து இந்திய மரபையும் சேர்த்து அரசமைப்பு சட்டத்தோடு இணைத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அவர் பேசினார். அதனால அவர் ஏற்கனவே இந்த காரியத்தை செய்திருக்கிறார். இது ரெண்டாவது முறையாக இதை செய்கிறார். அன்றைக்கே ராமச்சந்திர குஹா உள்ளிட்ட அறிவுத்துறையினரும் பல வழக்கறிஞர்கள், ஜூரிஸ்டுகள் பலரும் அதற்கு கண்டனம் தெரிவித்தாங்க. ஏனென்றால் ஜான்வரியில் அவர் அந்த கருத்து தெரிவிக்கும் போது ராமர் கோயில் வேலை நடந்துட்டு இருக்குது. ராமர் கோயிலுக்கு எல்லா கட்சிகளும் வந்தாக வேண்டும் என்று ஒரு நிர்பந்தத்தை Modi வந்து உருவாக்குறாரு. அப்போ அதை அதுக்கு இணையாகத்தான் ஜனவரி மாசத்துல இந்த பிரச்சனையை வந்து அவர் செய்கிறார் அப்படின்றது பலரும் அன்றைக்கே விமர்சித்தார்கள். அப்படி விமர்சனங்களுக்கெல்லாம் பிறகு இப்ப இந்த காரியத்தை அவர் திரும்ப செய்கிறாரு. இது செய்வதில் இன்னொரு முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. அதாவது Modi அவர் தனிப்பட்ட முறையில சாமி கும்பிடக்கூடாதா என்று Modi யை பற்றி கூட கேட்டாங்க. அவர் தனிப்பட்ட முறையில் சாமி கும்பிடுவதை யாரும் வந்து தடுக்கல. ஆனால் அவர் வந்து மத்திய பிரதேசத்துல போயிட்டு மகாகால் கோயில்னா இவர் தான் பூசாரி. ராமர் கோயில் திறக்கிறதுனாக்கா அதுக்கு அடிக்கல் நாட்டுறதுல இருந்து அதுக்கப்புறம் திறந்து வைக்கிறது வரைக்கும் இவர் தான் பூசாரி. இது அதுக்காக ஒரு பத்து நாள் எல்லாம் ஊர் ஊரா கோயில் கோயிலா போவாரு. அப்படி அந்த பூசாரி தலைமை பதவி ரெண்டையும் ஒன்றாக ஆக்கி நான் தான் அனைத்தும் என்று ஒரு Hindutva இந்து பெரும்பான்மை அரசு என்பதை அடையாளமாக காட்டுகின்ற நடவடிக்கையில் Modi ஈடுபட்டு வருகிறார். இப்போ தன்னுடைய வீட்டுக்கு வந்து இவர் வந்து பூஜை செய்ய கூப்பிடுறாரு. அப்போ அந்த Modi யினுடைய அந்த நடவடிக்கையை தலைமை நீதிபதி தன்னுடைய இந்த நடவடிக்கை மூலமாக என்டார்ஸ் பண்றாரு. அதனால இது நிர்பந்தம் என்ற கூற்றை ஒருபோது நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வந்து அவருடைய தெரிவு, இது வந்து கான்சியஸான தெரிவு.
தெரிந்தே தவறு என்று தெரிந்தே செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு தெரிவு என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இதற்கு முன்னர் உச்ச நீதிமன்றம் மாநிலத்தினுடைய பல்வேறு மாநிலங்களுடைய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிகளாக இருந்தவர்கள், நீதிபதிகளாக இருந்தவர்கள், இவர்கள் எல்லாம் வந்து அவருடைய பணி ஓய்வு பெற்றதற்கு பிறகு அரசினுடைய முக்கியமான பொறுப்புகள் அவர்களுக்கு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு, காங்கிரஸ் ஆட்சி காலத்துலலாம் இந்த அளவுக்குலாம் நடக்கவே இல்லை. இந்த பாஜக ஆட்சி காலத்துல இந்த பத்து ஆண்டுகள்ல பல பொறுப்புகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பே அவர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. சோ இன்னைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியினுடைய பதவிக்காலம் முடிவை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இந்த நிகழ்வு நடந்திருக்கு. சோ இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நீங்க என்ன ஒரு முடிவுக்கு நம்ம வந்து சேரலாம்? என்ன chandrachud அவர்களினுடைய அந்த எண்ண ஓட்டம் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இவர் வந்து போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் அல்லது பதவி அதற்காக இதை செய்திருக்கிறாரா என்ற கேள்விக்கு நான் பதில் சொல்வதை விட இவங்களுடைய ஏற்கனவே முந்தைய சட்ட அமைச்சர், நிதி அமைச்சர் அருண் ஜேட்லி வந்து பதில் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல யூபிஏ ஆட்சி காலத்தில் நாடாளுமன்றத்தில் அவர் ஆற்றிய உரை இன்னும் யூடியூப்ல இருக்குது. Post retirement benefits are connected to pre retire pre retirement judgments இப்படியே சொல்லியிருக்காரு. அதனால என்ன கிண்டலா என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இந்த லுட்டியன்ஸ் டெல்லி பங்களா மேல இவங்களுக்கு ஒரு மோகம், என்ன செஞ்சாலும் அது மாற மாட்டேங்குது, அதனால கடைசியா அவர்கள் வாங்கின சம்பளத்தையே பென்ஷனா கொடுத்து தொலைங்க, அப்போது இந்த நீதிபதிகளுக்கு பதவி ஆசை விடுகிறதா என்று பார்ப்போம் என்றெல்லாம் நாடாளுமன்றத்துல பேசியிருக்காரு. நீங்கள் சொன்னது போல கோகோயா இருக்கட்டும், அதுக்கு முன்னால சதாசிவமா இருக்கட்டும், அப்புறம் அருண் மிஸ்ராவாக இருக்கட்டும், அல்லது கன்வில்கராக இருக்கட்டும், எல்லாருக்கும் அந்த மாதிரி பதவிகள் வழங்கப்பட்டிருக்குது. அதுல ஒன்னும் முன்னெப்போதையும் விட இப்போ பெரிய அளவுக்கு அதிகமாயிருக்குது. ஆனா என்னுடைய பார்வை, chandrachud ஒரு பதவிக்காக இதை செய்கிறாரா? அது ஒரு காரணமாக இருக்கலாம், அது ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் ஆஹ் அவருடைய இந்த நடத்தை இருக்கு இல்லையா, அது வந்து ஏன் இந்த தீர்ப்புகளோட ஒப்பிட்டு பார்க்க கூடாது அருண்ஜேட்லி சொல்லியதை போல என்ற கேள்வியும் எனக்கு எழுகிறது. இப்போ சிவசேனாவினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் அவங்க பிரியங்கா சதுர்வேதி ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க. மகாராஷ்டிரால ஷிண்டே ஃபேக்ஷன் சிவசேனாவிலிருந்து வெளியேறியது உங்களுக்கு தெரியும். பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் போயிட்டாங்க. அப்படி போன பிறகு கட்சியே எங்களுடைய இதுன்னு சொல்றாங்க. அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு, சபாநாயகர் அவர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பளிக்கிறார். வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. அப்போ chandrachud வந்து இந்த சபாநாயகர் எப்படி இது மாதிரி தீர்ப்பளித்தார்? லெஜிஸ்லேட்டிவ் மெஜாரிட்டி என்பது ஆஹ், கட்சியின் மீதான தலைமை பொறுப்பு, கட்சியின் மீதான அதிகாரத்தை வழங்கி விடாது என்று ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கும்போது இந்த அவைத்தலைவர் தவறா கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி அதை அப்பவே அவர் வந்து டிஸ்மிஸ் பண்ணிருக்கணும், தீர்ப்பு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லலை, மாறாக நோட்டீஸ் போட்டு ஊற வச்சாங்க. இப்போ அந்த பிரச்சனையே தீராமல் சட்டமன்ற தேர்தலே வரப்போகுது.
அப்போ பிரியங்கா சதுர்வேதி என்ன போட்டிருக்கிறாங்கன்னாக்கா, பூஜை எல்லாம் பண்ணுங்க, பிரதமரை கூப்பிடுங்க, அப்புறம் எப்பனா உங்களுக்கு ஃப்ரீயா டைம் கிடைச்சுன்னாக்கா, இப்ப தேர்தலே நடக்க போகுது, தேர்தல் முடிஞ்ச பிறகு கூட இந்த கேஸை கொஞ்சம் விசாரிங்க என்று கிண்டலாக போட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த இதையெல்லாம் செய்தது யார்? இந்த கட்சி தாவலை ஊக்குவித்து நடத்தியது யார்? Modi. Modi இதை மட்டுமா செய்திருக்கிறார்? பல இடங்களில் அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக பலவற்றை செய்திருக்கிறார். இதே chandrachud கொடுத்த தீர்ப்பு டெல்லியில கெஜ்ரிவால் அரசுக்கும் லெப்டினன்ட் கவர்னருக்கும் இடையில முரண்பாடு வந்த போது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிகாரம் தீர்ப்பு கொடுத்தாரு. மக்கியானாலே வந்து ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்து அதை ரத்து செய்தவர் Modi. கான்ஸ்டிடியூஷனை பல விதங்களில் அவர் மீறி இருப்பதற்கு நம்மிடம் இல்லை, உச்சநீதிமன்றத்திலும் சான்று இருக்குது. அவர் கொடுத்த இந்த எலக்ட்ரல் பாண்ட் ஜட்ஜ்மெண்ட் அதுவே ஒரு மிகப்பெரிய ஸ்கேம். அது அது அதை வந்து ஒரு பாயிண்ட்ல அரை கிணறு தாண்டுவது போல chandrachud நிறுத்திக்கிட்டார். இது ஸ்கேம் என்ற அளவுக்கு, இது தப்புன்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த தப்பு மூலமாக என்ன குவிட் புரோக்கோ, யார் ஆதாயம் அடைந்தார்கள், தவறின் மூலமாக அவர்கள் ஈட்டிய பணம், முறைகேடாக ஈட்டிய பணத்தை எப்படி திரும்ப பெறுவது என்ற கேள்விகளை எழுப்பிய போது அதை நாங்க விசாரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ இந்த விஷயத்தை நம்ம வந்து எப்படி பார்க்க வேண்டியிருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, அவர் அளித்த தீர்ப்புகளோடும் கூட தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டியிருக்கிறது. chandrachud மட்டுமல்ல, பல நீதிபதிகள் அளித்த தீர்ப்புகளோடு தொடர்புபடுத்தி பார்க்கணும். இன்றைக்கு chandrachud வீட்டுக்கு நீ ஒரு Modi போயிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு அதற்கு இணையான அதை விடமா ஆபத்தான ஒரு சம்பவம் ரெண்டு நாள் முன்னால் நடந்திருக்குது. விஸ்வ இந்து பரிஷத் என்ற அமைப்பு, பல முறை தடை செய்யப்பட்ட அமைப்பு, பாபரி மஸ்ஜித் வழக்குல குற்ற ஒரு அக்யூஸ்டாக குற்றம் சாட்டப்பட்ட அமைப்பு, அவங்க வந்து ஒரு மாநாடு நடத்துறாங்க. அது high court judges, supreme court judges, retire ஆன வழக்கறிஞர் எல்லாம் போய் கலந்துட்டு இருக்கிறாங்க. மேக்வால் சட்ட அமைச்சர் கலந்துட்டு இருக்கிறாரு. ரெண்டு நாள் முன்னால அது நடந்திருக்குது. அப்போ இதை நேரடியாகவே சட்ட விரோதமான R S S, V H P போன்ற அமைப்புகளும் அதிகாரத்தில் இருக்கின்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேரக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து வந்துட்டோம். பதவியில் இருக்கிற நீதிபதிகளை இப்படி நடந்து கொள்கிறார்கள். அதனால இந்த அதிகாரங்கள் எல்லாம் செப்பரேஷன் ஆஃப் பவரே இல்லாமல் எல்லாம் ஒரு Hindutva அஜெண்டாக்குள்ள வருவதை இது காட்டுது.
அடுத்து ஒரு இன்னொரு வாய்ப்பு இருக்கிறதுக்குன்னு நீங்க சொன்னது, பிரதமர் நரேந்திர Modi அவர்களே வந்து சிஜேஐ அழைக்காமல், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அழைக்காமல் அவரே கூட போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. இந்த சமயத்துல ஒரு முக்கியமான கேள்வி எழுது. இப்போ மூன்று மாநில தேர்தல் நடைய இருக்கு, சட்ட சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தலினுடைய முடிவுகளை பொறுத்து இன்னைக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய என்டிஏ அரசுல அந்த முடிவுகள் என்டிஏவுக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக வரும் பட்சத்துல இந்த என்டிஏ அரசு கவிழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் முன்வைக்கப்படுது. அது வரைக்கும் பொறுத்திருந்து பாருங்கன்னு எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் சிலர் கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல் உருவாகும் பட்சத்துல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியினுடைய பங்கு, அதாவது ஒரு ஆட்சியில ஒரு குழப்பம் ஏற்படும் பொழுது ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியினுடைய பங்கு, அவருடைய முடிவு அப்படின்றது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது? அந்த கேள்வி இந்த இந்த இடத்துல ரொம்ப முக்கியமா எழுது.
முக்கியமான கேள்விதான். அதாவது Modi பழைய அதிகாரத்தை இழந்து விட்டார் அப்படின்றது நான் உலகறிந்த ஒரு உண்மை. இப்போ வந்து அவர் பல முனைகள்ல, உதாரணமா மணிப்பூர்ல மறுபடியும் பிரச்சனை, அங்க மணிப்பூர் முதல்வர் வந்து இவருக்கு தண்ணி காட்டுறாரு. இன்னொரு பக்கம் அந்த பிரிஜ்பூஷன் சரண் சிங் அவர் வந்து வினேஷ் போகத்தை பத்தி கட்டுப்பாடு இல்லாம பேசுறாரு, கட்சியிலிருந்து கட்டுப்படுத்தினாலும் நிறுத்த மாட்டேன்றாரு. அந்த நடிகையை கூட இவர்களால கட்டுப்படுத்த முடியல. அதனால அதிகாரத்தை நிலைநாட்ட முடியாத ஒரு நிலையில Modi இருக்கிறார். மூணு சட்டமன்ற தேர்தலில் தோத்தா இந்த மைய ஒன்றிய அரசு வந்து மேலும் பலவீனம் அடையும், Modi ஆட்சி கவிழ்வதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. இது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அறுபத்தி ஒன்பது தொகுதியில இப்படி முறைகேடா நடந்திருக்குது, ஜெயிச்சதே தப்பு என்று ஆஹ் இந்த ஜனநாயகத்துக்கான அமைப்பு அது உரிய தரவுகளோடு வந்து வெளியிட்டு இருக்குது. நீதிமன்றம் இதுல தலையிட்டு இருக்கணும். ஏற்கனவே இதுல வந்து வாக்கு எந்திரத்தில் உள்ள பிரச்சனை காரணமாக அதுக்காக போட்ட வழக்கு வந்து இன்னமும் பெண்டிங் இருக்கு, இறுதி விசாரணை நடக்கல. அந்த இதற்கு இடையில இந்த குற்றச்சாட்டு வந்திருக்குது. இப்ப இதெல்லாம் ஒரு பின்புலம் இருக்கும்போது Modi அரசு அதனுடைய நிலைத்தன்மையே ஆடிக்கொண்டிருக்கும் போது தலைமை நீதிபதி போய் அதுக்கு முட்டு கொடுப்பது போன்ற ஒரு நடவடிக்கை தான் இது. Modi அரசுக்கு ஒரு பாதுகாப்பு அல்லது முட்டு கொடுப்பது போன்ற ஒரு அபிப்பிராயத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நடவடிக்கை தான் தலைமை நீதிபதி செய்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை.
இப்ப நீங்க குறிப்பிட்டீங்க இன்னொரு முக்கியமான விஷயம், விஸ்வ இந்து பரிஷத் நடத்திய அந்த கூட்டத்துல வந்து கலந்து கொண்ட முன்னாள் நீதிபதிகள் கிட்டத்தட்ட முப்பது நீதிபதிகள் கலந்து கொண்டிருப்பதாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதற்கு முன்னர் உங்களுடைய அரசியல் அனுபவத்துல இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கா? இந்த விஷயம் அப்படின்றது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? இப்ப கரண்டா சிட்டிங் நீதிபதிகளுக்கு இது என்ன மாதிரியான ஒரு செய்தியை கொடுக்கக்கூடிய விதத்தில் இது அமையும்?
RSS BJP தலையெடுக்க தொடங்கிய நாளிலிருந்து ஒரு பறவை பார்வையில பார்த்தாக்கா, முதல்ல அவசர நிலை காலத்துக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஜனதா கட்சிக்குள்ள இவங்க வர்றாங்க. உள்ள வந்து டியூவல் மெம்பர்ஷிப், இரட்டை உறுப்பினர் கூடாது அப்படின்னு கட்சிக்குள்ள இருந்த சோசியலிஸ்டுகள் ராஜநாராயண் போன்றவர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதை ஒட்டி தான் இந்த RSS லயும் மெம்பரா இருந்துகிட்டு ஜனசங்கத்திலையும் இருக்க முடியாது என்ற கேள்வியை எழுப்பிய போதுதான் கட்சி உடைகிறது. அப்புறம் தான் பாரதிய ஜனதா கட்சி உருவாகுது. பாரதிய ஜனதா கட்சியை RSS இயக்குகிறது என்ற போது கிடையவே கிடையாது, எங்களுக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு ஏகப்பட்ட ஸ்டேட்மெண்ட் இருக்குது. பழைய நாளேடுகளை எடுத்து யார் வேணா வந்து பார்க்கலாம். அதற்கு பிறகு மெல்ல மெல்ல ஒரு கொஞ்சம் நவுந்து வந்து RSS வந்து நல்ல அமைப்பு அப்படின்னு அப்படி பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகு இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு Modi ஆட்சிக்கு வந்த பிறகு ஆமாம் RSS தான் எங்களை இயக்குது, இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை, RSS தான் வழிகாட்டுது என்று வெளிப்படையாக பேசத் தொடங்கினார்கள். பிறகு அமைச்சரவைகள் எல்லாம் RSS சார்பு அமைப்புகளுக்கு அரசாங்க பணத்திலேயே உள்ள திட்டங்களை எல்லாம் RSS சார்பு அமைப்புகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இது அடுத்தது. அதுக்கு பிறகு இப்ப கடைசியா நம்ம பார்த்தது, RSS என்ற அமைப்பில் அரசு ஊழியர்கள் அங்கம் வகிக்க கூடாது என்ற விதியை நீக்கிவிட்டார்கள். அதையும் வந்து பார்த்தோம். அடுத்தது நீதிபதிகள் ஓய்வு பெறுவதற்கு முன்னாலேயே ஒரு கல்கத்தா நீதிபதி வந்து பேசினாரு. ஆமா, நான் BJP யோட ஏற்கனவே தொடர்புல தான் இருக்கிறேன், நான் ரிசைன் பண்ண போறேன்னு சிட்டிங் ஜட்ஜா இருந்துகிட்டு அனௌன்ஸ் பண்றாரு. இதுவும் இதற்கு முன்னால் நாம் கண்டறியாத உண்மை. சிட்டிங் ஜட்ஜா இருக்கக்கூடிய அருண் மிஸ்ரா போன்றவர்கள் பதவியில் இருக்கும் போதே சர்வதேச நீதிபதிகள் மாநாடுல Modi யை வந்து இந்திரன் சந்திரன் புகழ்ந்து வந்து பேசுறாரு. அப்போ அதை பற்றிய கண்டனங்கள்லாம் வந்தது. அந்த கண்டனங்களை யாரும் பொருட்படுத்தவில்லை. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா பழனியில நடந்த முருகன் மாநாட்டுல நாலு அஞ்சு நீதிபதிகள் சிட்டிங் ஜட்ஜஸ் அவங்க போய் முருகன் மாநாட்டுல உட்கார்ந்துருக்கிறாங்க. நீதிபதிகள் தங்களுடைய தீர்ப்புல கர்ம வினையை பேசுறாங்க, சனாதன தர்மத்தை பேசுறாங்க, ஜாதியை பேசுறாங்க, எல்லாற்றையும் வெளிப்படையாக பேசுவதை வந்து நாம் பார்க்கிறோம். இப்ப நடைபெற்ற இந்த விஸ்வ இந்து பரிஷத் அதனுடைய மாநாட்டில் ரொம்ப முக்கியமா ஒரு செய்தி இருக்கு. அதுல கலந்து கொண்ட ஹேமந்த் குப்தா என்ற நீதிபதி, நீங்க வந்து இப்பதானே ஓய்வு பெற்றீங்க, நீங்க போய் இதுல கலந்துக்கலாமான்னு கேக்குறாங்க. ஒரு குடிமகன் என்ற முறையில இதில் கலந்து கொள்வதற்கு எனக்கு உரிமை உண்டு அப்படின்னு அவர் சொல்றாரு. சட்ட அமைச்சர் துலியா அவர் என்ன சொல்றாருன்னாக்கா, நாங்க வந்து நாட்டு முன்னேற்றம் பற்றிய சில பிரச்சனைகளை இங்க பேசணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனால் விஹெச்பி தலைவரும் விஹெச்பி ஸ்போக்ஸ் பர்சனும் அங்க என்ன அஜெண்டா பேசணும்ன்றதை வந்து விளக்குறாங்க. நம்பர் ஒன், கோயில்களை அரசு கட்டுப்பாட்டிலிருந்து மீட்பது. அடுத்தது வக்ஃபு வாரியம், அதுல இந்த அவங்க கொண்டு வந்த மசோதா அது கமிட்டியினுடைய விசாரணையில் இருக்குது, அதை எப்படி டீல் பண்ணலாங்கிறது பற்றியது. அடுத்தது மதமாற்றம் பற்றி, அதுக்கு அடுத்தது பசுவதை தடுப்பு, இதை பற்றி இதெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மேல விஸ்வ இந்து பரிஷத் ஸ்போக்ஸ் பர்சன் ஒண்ணு சொல்றாங்க, இந்த பாபரி மசூதி தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றத்திலிருந்து வந்ததுக்கு பிறகு இவங்க RSS வந்து என்ன யோசிக்குது யோசித்திருக்கிறது என்று சொன்னால், இனிமே வீதியில இறங்கி போராட வேண்டிய அவசியம் இல்லை, நீதித்துறையே நம்ம கையில தான் இருக்குது, அதனால அப்படியே செட்டில் பண்ணிக்கலாம் என்பது RSS கருத்தாக இருக்கிறது என்று இந்தியன் எக்ஸ்பிரஸ் குறிப்பிடுது. இது அவங்க குறிப்பிட்டதல்ல, அந்த மாநாட்டை நடத்தியவர் சொல்றாரு. எதுக்காகனாக்கா, exchange of ideas will help the legal fraternity to understand our views. இந்த நீதிபதிகளுக்கு வந்து எங்க கண்ணோட்டம் என்ன என்பதை புரிய வைக்க, and we will develop some legal understanding to take forward our agendas. எங்களுடைய நிகழ்ச்சி நிரலை சட்டப்பூர்வமாகவே எப்படி கொண்டு செல்வது என்பதை அவர்களிடமிருந்து தெரிந்து கொள்வதற்கு. இதுக்கு மேல என்ன விளக்கம் வேணும்? இப்ப கரசேவையை குண்டர்களை வைத்து செய்ய வேணாம், நீதிமன்றத்தை வைத்தே செய்து விடலாம். ஏனென்றால் பனாரஸ்ல ஞான்வாபி மசூதி அந்த வழக்கு பெண்டிங் இருக்குது, மதுரால அங்கேயும் வந்து ஒரு மசூதி பக்கத்துல இருக்குது, அந்த வழக்கு வந்து பெண்டிங் இருக்குது. இதையெல்லாம் சட்டபூர்வமாகவே எப்படி செய்து கொள்வது என்பதை நீதிபதிகளோடு கலந்தாலோசிக்க இது முதல் மாநாடு தான், தொடர்ந்து நாங்க மாநாடு நடத்துவோம் என்று வேற அந்த விஹெச்பி தலைவர் சொல்லியிருக்காரு. இப்போ இதுக்கு பொருள் என்ன? இதுக்கு பொருள் இந்திரா ஜெய்சிங் சொன்னதுதான். Modi chandrachud வீட்டுக்கு வந்து அந்த பூசையிலே கலந்து கொண்டதற்கு என்ன பொருளோ அதுதான் ஓய்வு பெற்ற முப்பது நீதிபதிகள் விஸ்வ இந்து பரிஷத் மாநாட்டில் கலந்து கொண்டிருப்பதற்கான பொருள். இது ரெண்டு என்ன ஒன்று என்றால், இந்த அரசு அதிகாரமும் பாரதிய ஜனதா கட்சி அல்லது Modi யினுடைய அரசு அதிகாரமும் நீதித்துறையும் ரெண்டும் வந்து ஃபியூஸ் ஆயிடுச்சு, இணைந்து விட்டது, பிரிக்க முடியாதவாறு இணைந்து விட்டது. இவ்வாறு இணைவதுதான் பாசிச ஆட்சியினுடைய அங்க லட்சணம். இது வந்து நீதித்துறை தெரிந்தேதான் செய்கிறது, தெரிந்தேதான் எல்லா ஸ்டெப்பையும் வந்து அவங்க எடுக்கிறாங்க. அதனால நாம் நீதித்துறையை விமர்சிக்க கூடாது, நீதிபதிகளை விமர்சிக்க கூடாது என்ற தயக்கத்தின் பேரில் பேசாமல் இருப்பதுதான் மிகப்பெரிய ஆபத்து. பேசாமல் இருப்பதன் மூலம் நீதித்துறை மீது ஒரு மயக்கம் ஏற்படுத்தப்படுகிறது, ஒரு தவறான நம்பிக்கை ஏற்படுத்தப்படுகிறது. அது யாரானா இருக்கட்டும், அவர்களுடைய நடத்தை தவறு என்றால் அதை விமர்சிக்கின்ற உரிமை நமக்கு உண்டு. முன் எப்போதையும் காட்டிலும் விமர்சிக்க வேண்டிய தேவை இன்றைக்குத்தான் வந்து அதிகமாயிருக்குது. இப்ப இந்திரா ஜெய்சிங் வந்து Supreme court பார் அசோசியேஷனுக்கு கடிதம் கொடுத்திருக்கிறாங்க, நீங்க வந்து விமர்சிக்கணும், இந்த தலைமை நீதிபதி மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, இப்படி நடந்திருக்கிறாருன்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா வழக்கறிஞர் சங்கங்கள் விமர்சிக்கும் என்று எனக்கு தோன்றல. ஏன்னா இதுவரை நடந்திருக்கிற முறைகேடுகளை விட்டுருங்க, பல தவறான தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. அந்த தவறான தீர்ப்புகளுக்கு எதிராக எந்த பார் கவுன்சிலோ பார் அசோசியேஷனோ இதுவரை பேசியதில்லை. பார் என்பது பெஞ்சுக்கு இணையான அதிகாரம் கொண்டது. பெஞ்ச் என்பது நீதி நீதி நீதிபதிகள், பார்ங்கிறது வழக்கறிஞர்கள். ரெண்டு பேரும் சேர்ந்ததுதான் கோர்ட். இரண்டு பேருமே நீதிமன்றத்தினுடைய ஊழியர்கள் தான். இரண்டு பேரும் இணைந்துதான் நீதியை நோக்கி செல்கிறோம் என்பதுதான் அவங்க சொல்ற கோட்பாடு. அப்போ நெறி பிறழ்ந்து போகின்ற தீர்ப்புகளை முதல்ல வழக்கறிஞர்கள் பேசியிருக்கணும், பேசல. இப்ப நீதிபதிகள் நெறி பிறழ்ந்து நடந்து கொள்ளுகிறார்கள், அதையும் இவர்கள் பேசுவதில்லை. இது ரொம்ப அபாயகரமான நிலைமை. இந்த நிலைமை நீடித்தால் வழக்கறிஞர்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், கோர்ட்டு இருந்தாதான் உங்களுக்கு தொழில. நீதிபதியை விரோதித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காக அடங்கி அடங்கி அடிமைகள் போல பேசாமல் போனால் நீதிமன்றம்னே ஒண்ணு இருக்காது.
அதுக்கப்புறமா சங்கி நீதிமன்றம் தான் இருக்கும். அங்க பேசுவதற்கு எதுவும் இருக்காது. அப்படி ஒரு அபாயத்தில் நாம் இருக்கிறோம். அதனால வழக்கறிஞர்கள் பேச வேண்டும், அறிவுத்துறையினர் பேச வேண்டும், அனைவரையும் விட முக்கியமாக கட்சிகள் வெளிப்படையாக இதை விவாதிக்க வேண்டும், விமர்சிக்க வேண்டும். இதை வந்து வெளிப்படையாக விமர்சிக்கட்டும், நான் செஞ்சது சரிதான் என்று chandrachud விளக்கம் சொல்லட்டுமே, அதை பார்ப்போம்.
இப்ப நீங்க கட்சிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு வகையில இன்னைக்கு முக்கியமான எதிர்கட்சிகளினுடைய அது அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு பல மாதங்கள் சிறையில இருக்கிறாங்க. அவர்களுக்கு வழங்க வேண்டிய பிணை, நியாயமாக வழங்க வேண்டிய பிணை பிணை அவர்கள் அதை தான் சொல்றாங்க. எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் அதான் சொல்றாங்க, நியாயமா பிணை கிடைக்க வேண்டியது, இவ்வளவு காலம் இழுத்தடிக்கப்படுது, நீதிமன்றம் இதுல ஏன் வந்து பாரபட்சமாக நடந்து கொள்கிறது, இந்த மாதிரியான கருத்துக்களை இந்த எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் முன்வைக்கிறாங்க. அப்போ நீங்க சொல்றீங்க இதுதான் சமயம், இந்த சமயத்துல எதிர்கட்சிகள் வாய் திறக்க வேண்டும், தங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை ஒட்டியாவது வாய் திறக்க வேண்டும். சரியா? அப்படித்தானே நீங்க உங்களுடைய கருத்து அதுதான்?
ஆமா, தங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு மொத்தத்துல இந்த நீதித்துறை மீது ஒரு மயக்கம் ஏற்படுத்தப்பட்டிருக்குது, அவர்கள் தான் அரசியல் சட்டத்தின் காவலர்கள் என்று. உண்மையிலே இந்த நீதித்துறை அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றவில்லை. மாறாக அரசமைப்பு சட்டம் சீர்குலைக்கப்படுவதற்கு ஒரு வகையில் உதவியாக நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகள்ல நம்ம இதைத்தான் பார்த்துட்டு வர்றோம். அரசமைப்பு சட்டத்தை யார் காப்பாத்தி இருக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாமர மக்கள் தான் தங்கள் அறிவு கெட்டிய வகையில் வாக்களித்து ஓரளவுக்கு ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றி இருக்கிறார்கள். சார்சோ பாருக்கு போயிருந்தாக்க இந்த கான்ஸ்டிடியூஷனை மூட்டை கட்டி ஓரமா போட்டிருப்பாங்க. அதனால அறிவுத்துறையினரோ நீதித்துறையினரோ இந்த அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றப் போவது இல்லை என்ற புரிதலோடு நாம் இதை பேச வேண்டும். தங்கள் மீது உள்ள வழக்குகளுக்காக மட்டுமல்ல, ஜனநாயகம் என்று ஒன்று இருக்கணும், பல கட்சி ஜனநாயகம்னு ஒண்ணு இருக்கணும் என்று கட்சிகள் விரும்பினால் இப்போ பேசணும். இப்போ நம்ம பங்களாதேஷ்ல நேர கண்ணுக்கு நேர உதாரணம் பார்த்தோம். ஷேக் ஹசீனா ஆட்சியில என்ன நடைபெற்றது? அது ஒரு மதவெறி ஆட்சி இல்லையே தவிர ஒரு முழு பாசிச சர்வாதிகார ஆட்சி. ஹசீனாவுடைய கட்சிக்காரங்க தான் நீதித்துறையில் நிரப்பப்பட்டார்கள். அவனுடைய கட்சி ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய அல்லது சொல் பேச்சை கேட்கக்கூடிய நீதிபதிகள் அவங்க நியமிக்கப்பட்டாங்க. அதிகார வர்க்கத்தில் அவங்க ஆட்கள், எல்லா இடங்களிலும் அரசு பதவிகளில் வந்து அவங்க ஆட்கள், இப்படி எல்லா இடங்களிலும் இராணுவத்துல போலீஸ்ல நிரப்பப்பட்டதன் காரணமாகத்தான் மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி வந்து அங்க வெடித்தது. வெடித்து ஹசீனா வெளிநாட்டுக்கு ஓடிய பிறகு கொஞ்ச நாளைக்கு பிறகு கிளர்ச்சியாளர்கள் மாணவர்கள் வெளியிட்ட ஒரு எச்சரிக்கை உங்களுக்கு நினைவு இருக்கும். தலைமை நீதிபதி இருபத்தி நாலு மணி நேரத்துல ரிசைன் பண்ணிட்டு போகணும்னாங்க. இதை விட கேவலம் வேற ஏதாவது இருக்குதா? அந்த கேவலம் நடந்தது.
மாணவர்கள் மக்களுடைய அந்த கூற்றுக்கு அஞ்சி தலைமை நீதிபதி ராஜினாமா பண்ணாரு. ஏனென்றால் நீதித்துறை அங்க டிஸ்கிரெடிட் ஆயிடுச்சு. அந்த நிலையை நோக்கித்தான் இந்த நீதித்துறை சென்று கொண்டிருக்கிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் இப்போதே பேச வேண்டும் என்பதுதான் நான் வலியுறுத்துவது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.